Welcome to great Kirikalan magic show.
இப்ப இது நல்லா இருக்குடா. இப்ப வரவங்க
ஐயோ முப்பது ரூபா முப்பது ரூபா.
இருடா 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 பாத்துக்கிறேன்டா.
முப்பது ஆர்எம்டி.
உள்ள போயிருக்கானே டோரிக்கண்ணே.
ஆமா, அவன் தானே எங்களை அனுப்பிச்சு விட்டான்.
உங்களை அனுப்பிச்சு வேற விட்டுருக்கானாவே. ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
వధువుగానే మారిపోవే క్షణం స్వయం వరం ఇవా.
வீடு காத்த பெஞ்சி ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா கங்காளம்மா ஒத்தடா.
உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
ஆமா, உன் ஆள் போல அது, நீ போல இது. போடா போசே.
கோடே அவ்வளவுதான்
அவ்வளவுதான். யாரா இருந்தாலும் தூக்குடா, எவனா இருந்தாலும்.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
நீ வேற பேசாம உட்காரப்பா. விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மால் கட்டுறாங்க.
உட்காரா போலாம்.
மச்சான் வண்டி நான் ஓட்டவா?
ஆ ஓட்டுறா.
பட்டு பட்டு.
டேய் ஒழுங்கா ஓட்டுறான், வண்டியில பெட்ரோல் வேற கம்மியா இருக்கு.
டேய் புல்லட்னா இப்படி பட்டு பட்டுன்னு ஓட்டினா தானே சும்மா பட்டாசா இருக்கும். பட்டு பட்டு பட் பட்.
நல்லா தரேன், நல்லா தரேன்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு.
ஏமோ யாருமா வீட்டுல? ஏமோ வாமா வெளியே. ஏமோ ஏமோ வாரியா புல்ட்டு சோற கொண்டு வரவா?
எவ்வளவு நேரம் கட்டிட்டு இருக்கிறது?
யாருக்கு காலங்காத்தால என்ன விஷயம்?
வரி வாங்க வந்திருக்கோம்.
வரியா? என்ன வரி?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் கட்ட போறோம், அதுக்கு வரி கேட்க வந்திருக்கோம்.
செத்து போயிட்டியா? நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன்.
இந்த அட்ரஸ் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஆஹா, செத்தாலும் நம்மள தோண்டி அட்ரஸ் கேப்பான் போல் இருக்கே. நான் என்ன செய்வேன் தெய்வமே? திரும்பிட்டாடா.
Excuse me, sorry for the disturbance.
ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா. ஏ ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
பத்தாவது ஃபெயில் ஆன நாயி நீ என்ன சந்தேகப்பட்டு காசுன்றா? என்ன என்ன ஒரு நோட்டு மிஸ் ஆச்சு, உன்னை இங்கே தூக்கி போட்டு குத்துறேன்டா.
இப்ப நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன். மத்த எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
எங்கேயோ ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கேன். போன இடத்துல சாப்பிட முடியல. அதை பார்சல் பண்ணிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் அப்படி.
ஓங்காரி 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 ஆத்தா.
யோ கோத்தா லூசு குதி மயிர் மயிர் நடு ரோட்ல பூஜை பண்ணிட்டு இருக்க.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.